காசாவில் கொல்லப்பட்ட ஒவ்வொரு உ.யிருக்கும் ப.ழி தீர்ப்போம், ஹிஸ்புல்லா தலைவர் ஆவேச எச்சரிக்கை. ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் அமைப்பு லெபனானைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா. அந்த அமைப்பின் தலைவர் முதன்முறையாக வெள்ளிக்கிழமையன்று தனது நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தினார். அவர் பேசியுள்ளதாவது: அமெரிக்காவின் படைகளை கண்டு நாங்கள் ஒருபோதும் அச்சமடைந்து விடமாட்டோம். மத்திய தரைக்கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள போர்க்கப்பலில் இருந்து அமெரிக்கா எங்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. நாங்கள் எல்லா சூழல்களுக்கும் தயாராக இருக்கிறோம். முழுமையான போர் வெடித்தால் நீங்கள் நிறுத்தி வைத்துள்ள கப்பல்கள், உங்கள் விமானங்கள், உங்கள் வீரர்களுக்கு உரிய பரிசு கிடைக்கும். இதற்கு முன்பு லெபனானிலும் ஈராக்கிலும் ஆப்கானிஸ்தானிலும் உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்களை நினைத்து பாருங்கள். 1980ஆம் ஆண்டு உங்களை லெபனானில் நாங்கள் வீழ்த்தினோம். உங்களை தோற்கடித்தவர்கள் இன்னும் உயிருடன் தான் இருக்கிறோம். அவர்களின் வாரிசுகள், பேர குழந்தைகள் இன்னும் லெபனானில் தான் இருக்கிறார்கள். காசாவில் தற்போதுள்ள நிலைமைக்கு அமெரிக்கா தான் காரணம். நீங்கள் தொடங்கி வைத்தீர்கள், நீங்கள் தான் முடித்து வைக்க வேண்டும். தற்போதைய எங்களது மிதமான தாக்குதல்கள் தொடர்ந்து நீடிக்கும். அது தீவிரம் அடைவது உங்கள் கையில்தான் உள்ளது. இஸ்ரேலுக்கு இறுதியாக ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றேன். நீங்கள் ஏற்கனவே பலரை கொன்றுவிட்டீர்கள். இத்துடன் நிறுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் காசாவில் போன ஒவ்வொரு உ.யிருக்கும் சரிசமமான உயிர் உங்களுக்கும் பறிபோகும் என எச்சரிக்கிறேன் என ஆவேச உரை நிகழ்த்தியுள்ளார் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா.